Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு நான்கால் வகுபடாத இயல் எண்கள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்காது, அதாவது பொது வித்தியாசமானது சமமாக இருக்காது. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அறுநூத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து எண்களின் கூடுதலை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். அதிலிருந்து அந்த அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய நான்கால் வகுபடும் எண்களின் கூடுதலை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல் கிடைக்கும். அதை தான் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து எழுதியாச்சு. அறுநூத்தி ரெண்டு மற்றும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு இடையே உள்ள நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல் எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அறுநூத்தி ரெண்டு மற்றும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு இடையே உள்ள அனைத்து இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து அறுநூத்தி ரெண்டு மற்றும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு இடையே உள்ள நான்கால் வகுபடும் இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிச்சி இதிலிருந்து இதை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல் நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டுமே வந்து நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கும். அறுநூத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு இடையே உள்ள அனைத்து இயல் எண்களின் கூடுதல் அப்படின்னு சொல்லும்போது இடையே உள்ள அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அறுநூத்தி ரெண்டும் தொள்ளாயிரத்தி ரெண்டும் வராது. ஸோ இதுக்கான கூட்டுத்தொடர் வரிசையை எடுத்து எழுதிக்கிறோம். அறுநூத்தி மூன்று, அதாவது அறுநூத்தி ரெண்டை விட்டுறணும், அதுக்கு அடுத்து இருக்கிற எண்கள்லேருந்து தான் எழுதணும். ப்ளஸ் அறுநூத்தி நான்கு ப்ளஸ் அறுநூத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். எது வரைக்கும் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே அப்படின்னு இருக்கிறதுனால ஃபஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் நமக்கு வராது. ஸோ தொள்ளாயிரத்தி ஒன்று வரும். இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து அறுநூத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு இடையே உள்ள நான்கால் வகுபடும் இயல் எண்களின் கூடுதலும் நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையில தான் இருக்கும். ஏன்னா அதுலேயும் பொது வித்தியாசம் வந்து நான்கு அப்படின்னு சொல்லி இருக்கும். இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. இந்த ரெண்டினுடைய கூடுதலை கண்டுபிடிச்சிட்டு இதிலிருந்து இதை கழிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே வந்து நம்ம ஏ எடுத்து எழுதிக்கலாம். ஏயின் மதிப்பு வந்து அறுநூத்தி மூன்று. டி வந்து கண்டுபிடிக்க போகிறோம். டி வந்து இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கிறோம். அறுநூத்தி நான்கு மைனஸ் அறுநூத்தி மூன்று. ஸோ டி மதிப்பு நமக்கு ஒன்றுன்னு சொல்லி கிடைக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட் எண் எல் வந்து நமக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S N is equal to N by two பெருக்கல் ஏ ப்ளஸ் எல். இங்கே வந்து நமக்கு என்னின் மதிப்பு தெரியாது. ஸோ என்னின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான formula N is equal to L minus A by D plus ஒன்று அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு என்னின் மதிப்பை கண்டுபிடிச்சிக்கிறோம். N is equal to எல்லின் மதிப்பு நமக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி ஒன்று மைனஸ் ஏயின் மதிப்பு அறுநூத்தி மூன்று பை டியின் மதிப்பு ஒன்று கூட்டல் ஒன்று. ஸோ தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து அறுநூத்தி மூன்றை கழிக்கும்போது பதினொன்றுக்கு மூன்று போகும்போது நமக்கு எட்டு கிடைக்கும். ஒன்பது.
எட்டுலேருந்து ஆறு போகும்போது ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்லி கிடைக்கும். வகுத்தல்ல ஒன்று இருக்கிறதுனால நம்ம அதை விட்டுடலாம். So n is equal to இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லி நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ நம்ம கூடுதலுக்கான இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதலை கண்டுபிடிக்க போகிறோம். எஸ் அப்போ வந்து நமக்கு எஸ் என்னின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, எஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஈக்குவல் டு என்னின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பை ரெண்டு பெருக்கல் ஏ மதிப்பு அறுநூற்றி மூன்று ப்ளஸ் எல்லின் மதிப்பு அறுநூ தொள்ளாயிரத்தி ஒன்று. ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பை ரெண்டு, இங்கே ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நான்கு ஜீரோ பதினைந்து. ஸோ இதை நம்ம ரெண்டால் வகுக்கிறோம். ஏழு ரெண்டா பதினான்கு, மிச்சம் ஒன்று பத்து, ஐந்து ரெண்டா பத்து, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ இப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டையும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதையும் பெருக்கிறோம். எஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதின் மதிப்பு நமக்கு என்ன கிடச்சிருக்குது? ரெண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போது எஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள நான்கால் வகுபடும் இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோம். அறுநூத்தி ரெண்டு வந்து நமக்கு நான்கால் வகுபடுமா அப்படின்னு பார்த்தா ஒரு நான்கு நான்கு, மிச்சம் ரெண்டு இருபது, ஐநான்கு இருபது, ஜீரோ, இது புள்ளியில் வருது. ஸோ இது வந்து நான்கால் வகுபடாது. அறுநூத்தி மூன்றும் வகுபடாது, அறுநூத்தி நான்கு வகுபடுதான்னு சொல்லி செக் பண்ணலாம். ஒரு நான்கு நான்கு, மிச்சம் ரெண்டு இருபது, ஐந்து நான்கா இருபது, ஒரு நான்கு நான்கு. ஸோ அறுநூத்தி நான்கு வந்து நமக்கு நான்கால் வகுபடும். அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே முதல்ல நான்கால் வகுபடக்கூடிய எண் எது நமக்கு? அறுநூத்தி நான்கு. அறுநூத்தி நான்கு முதல் எண்ணுனா அடுத்து நான்கால் வகுபடக்கூடிய எண் எதுவாக இருக்கும்? இது கூட நான்கு கூட்டினோன்னா அந்த எண்ணாக இருக்கும். ஸோ அறுநூத்தி எட்டு ப்ளஸ் அறுநூத்தி பன்னிரெண்டு, இந்த கூட்டுத்தொடர் வரிசை இப்படியே போகும். அதில் இறுதி எண் என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு வந்து அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையேன்னு சொல்லும்போது தொள்ளாயிரத்தி ரெண்டு வராது, நமக்கு தொள்ளாயிரத்தி ஒன்று தான் அதில் லாஸ்ட் எண். அந்த தொள்ளாயிரத்தி ஒன்று வந்து நமக்கு நான்கால் வகுபடுமான்னு சொல்லி செக் பண்ணலாம். ரெண்டு நான்கா எட்டு, மிச்சம் ஒன்று பத்து, ரெண்டு நான்கா எட்டு, மிச்சம் ரெண்டு இருபத்தி ஒன்று. இதுவும் வகு இது வகுபடாது. தொள்ளாயிரத்தி ஒன்று வகுபடாது, தொள்ளாயிரம் வகுபடுமான்னு சொல்லி செக் பண்ணலாம். ரெண்டு நான்கா எட்டு, மிச்சம் ஒன்று பத்து, ரெண்டு நான்கா எட்டு, மிச்சம் ரெண்டு இருபது, ஐந்து நான்கா இருபது. ஸோ தொள்ளாயிரம் வந்து நமக்கு நான்கால வகுபடுது. ஸோ இதனுடைய இறுதி எண் என்ன? தொள்ளாயிரம். ஸோ இந்த கூட்டத்தொடர் வரிசைக்கு கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஏயின் மதிப்பு எடுத்து எழுதிக்கிறோம் அறுநூத்தி நான்கு. டியின் மதிப்பு எடுத்து எழுதுகிறோம், முதல் இரண்டாவது எண் மைனஸ் முதல் எண். ஸோ அறுநூத்தி எட்டு மைனஸ் அறுநூத்தி நான்கு நான்குன்னு சொல்லி கிடைக்கும் டியின் மதிப்பு. எல்லின் மதிப்பு தொள்ளாயிரம்.
என்னின் மதிப்பு நமக்கு தெரியாது. ஸோ என்னின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். L minus A by D plus ஒன்று. இப்போ அனைத்து மதிப்புகளையும் பிரதிடுறோம். எல்லின் மதிப்பு தொள்ளாயிரம் மைனஸ் அறுநூற்றி நான்கு பை டியின் மதிப்பு நான்கு ப்ளஸ் ஒன்று. ஸோ தொள்ளாயிரத்துலேருந்து அறுநூற்றி நான்கை கழிக்கிறோம். பத்துக்கு நான்கு போகும்போது ஆறு, ஒன்பது, எட்டுக்கு ஆறு போகும்போது ரெண்டு பை நான்கு ப்ளஸ் ஒன்று. ஏழு நான்கா இருபத்தி எட்டு, மிச்சம் ஒன்று பதினாறு, நான்கு நான்கா பதினாறு. ஸோ எழுபத்தி நான்கு ப்ளஸ் ஒன்று எழுபத்தி ஐந்து. ஸோ எண்ணின் மதிப்பு நமக்கு என்னன்னு கிடச்சிருக்குது, எழுபத்தி ஐந்துன்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நமக்கு ஏ, டி, எல் மற்றும் என்னின் மதிப்பு தெரியும். ஸோ நம்ம இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா எழுத போகிறோம். S N is equal to சரி என் பை டூ பெருக்கல் ஏ ப்ளஸ் எல். ஸோ என்னின் மதிப்பு எழுபத்தி ஐந்து பை ரெண்டு பெருக்கல் ஏ ப்ளஸ் எல். ஏயின் மதிப்பு அறுநூற்றி நான்கு ப்ளஸ் எல்லின் மதிப்பு தொள்ளாயிரம். ஸோ எழுபத்தி ஐந்து பை ரெண்டு பெருக்கல் நான்கு ஜீரோ பதினைந்து. ரெண்டால் வகுக்கிறோம். ஏழு ரெண்டா பதினான்கு, மிச்சம் ஒன்று பத்து, ஐந்து ரெண்டா பத்து, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டையும் எழுபத்தி ஐந்தையும் நம்ம பெருக்கிறோம். பத்துக்கு ஜீரோ நமக்கு எஸ் எழுபத்தி ஐந்து நம்ம கண்டுபிடிச்சோம். எஸ் எழுபத்தி ஐந்தின் மதிப்பு என்ன கிடச்சிருக்குது, ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ ரெண்டு மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ரெண்டு கூடுதலையும் கண்டுபிடிச்சாச்சு. எஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதின் மதிப்பும் எஸ் எழுபத்தி ஐந்தின் மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதிலிருந்து இதை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் நமக்கு தேவையான நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல். இப்போ எடுத்து எழுதிட்டோம். அறுநூத்தி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மைனஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. ஸோ இதை வந்து கழிக்கிறோம். எட்டுக்கு ஜீரோ போகும்போது எட்டு, நான்கு, எட்டுக்கு நான்கு போகும்போது நான்கு, பதினான்குக்கு ஆறு போகும்போது எட்டு, பதினொன்றுக்கு ஐந்து போகும்போது ஆறு, ஒன்று. ஸோ நமக்கு ஆன்சர் இதுதான், ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது தான் ஆன்சர். இதுக்கு வந்து நமக்கு நான்கால் வகுபடாத இயல் எண்களின் கூடுதல், நான்கால் வகுபடாத இயல் எண்களின் வரிசையானது நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்காது. அதனால தான் இந்த ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசையிலையும் ஆன்சரை கண்டுபிடிச்சி இதிலிருந்து இதை நம்ம கழிக்கிறோம்.